அடுத்ததாக கவிஞர் இளம்பிறை அவர்கள். தமிழ் கவிதைகளை வந்து எனக்கு பால் சார்ந்து பிரிப்பதில் எந்த ஈடுபாடும் இல்லை. இருந்தாலும் கூட ஒரு வகைமை நோக்கில் பெண் கவிதை என்று பிரித்தால் அதற்கு தளம் அமைத்து கொடுத்தவர்களில் இளம்பிறை என்கிற பஞ்சவர்ணம் முக்கியமான கவிஞர். அவர் ஆசிரியர். நீ எழுத மறுக்கும் எனதழகு, அவதூறுகளின் காலம் போன்ற கவிதை தொகுப்புகளையும் வனாந்தரத்தின் தனிப்பயணம் போன்ற கட்டுரை நூல்களையும் எழுதியுள்ளார். அவர் தற்போது கவிதை வாசிப்பார்.
என் சக கவிஞர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் அத்தனை முகங்களையும் பார்ப்பது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரே ஒரு கவிதை. கவிதையினுடைய தலைப்பு கொஞ்சமாக திறந்திருக்கட்டும் ஒரு சிறிய சாளரம். நீங்கள் யாரையாவது வெறுக்கவோ ஒதுக்கவோ நினைத்தால் தயவு செய்து அப்படியே செய்யுங்கள். அவர் உங்களை நேசிப்பவராயின் கொஞ்சம் அவகாசம் அளியுங்கள். பல்லாயிரம் ஆண்டு நீரோடும் நதியிலிருந்து விருப்பமுடன் சேகரித்த கூழாங்கற்களை அதனினும் தொன்மையான பிரிதொரு நதியில் எடுக்க முடியாத ஆழத்தில் கவனமுடன் எறிவதைப் போல் நினைவுகளை மென்மையாக எறியுங்கள். இரும்பு பலகைகளால் தடுத்தணை போட்ட பின் இடுக்குகளை உடனே பூசி மெழுகாதீர். சின்ன நீர்த்துளிகள் தெரித்துவிட்டு போகட்டும். கதவுகளை உடனே சாத்தி அரைந்து சாத்தாதீர். கொஞ்சமாக திறந்திருக்கட்டும் ஒரு சிறிய சாளரமேனும். நெருப்பை கொட்டிக்கொண்டே இருக்க வேண்டாம். ஒரு கங்கு போதுமே கனன்று எரிவதற்கு. இடியாக விழுந்து சிதைத்து விடாமல் கனமழையாகி கரைத்துவிட்டு போய்விடுங்கள். ஆர்ப்பரிக்கும் மௌனத்தால் மூர்ச்சையாக்காமல் பிழைகள் இன்னதென்று சொல்லி பிரியுங்கள். இந்த குறைந்த பரிவையேனும் இறுதியாக அவருக்கு பரிசளிக்க பாருங்கள். என்னதான் இருந்தாலும் அவர் உங்களை நேசிப்பவர் என்பதால் நன்றி.
ஒருவரை வரவேற்பதற்கு முன்பு ஒரு சிறிய கவிதை. அதோனிஸ் அப்படிங்கிற ஒரு சிறிய நாட்டு கவிஞர், இவருடைய கவிதையை வந்து சிவசங்கர் எஸ்ஜே மொழிபெயர்த்திருக்கிறார். தலைப்பு வந்து இரு கவிஞர்கள். எதிரொலிக்கும் சத்தத்துக்கும் இடையே இரு கவிஞர்கள். உடைந்த நிலாவைப் போல் போகிறான் ஒருவன். எரிமலையின் கைகளில் இரவு முழுக்க தாளொலித்து தூங்கிய மற்றவன் ஒரு குழந்தையைப் போல் அமைதி காக்கிறான். அப்படி அமைதி காக்கக்கூடிய கீதா கார்த்திக் நேத்தா அவர்கள் தற்போது தனது இரண்டு கவிதைகளை வாசிப்பார்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் கடைசியாக பேசின மேடை அம்பல் முதல் நாள் ஆறு ஆறு வருஷமா ஆ இப்போது கடைசியாக பேசுகிறதும் அதே அம்பல். இடையில் எந்த மேடையிலையும் ஏறல.
அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆ அதே ஆம்பல் தான். நீலமில் வெளியான என்ன என்னோட கவிதைகள் இது. நான் இது வரைக்கும் எந்த புக்கும் போடலை. ஸோ அதனால் நீலமில் வெளியானதை வாசிக்கிறேன். கௌதம குழந்தைகள். ஒரு புத்தனை பரிசளித்தேன். சில முத்தங்களை எனக்கு அளித்தான். சிறு ரொட்டி துண்டை நீட்டினேன். பீத்து மென்றவாறே புத்தனின் காது குடைய தொடங்கினான். கொண்டையை திருகி புத்தனின் மூடியிருக்கும் விழிகளை குத்தியவனுக்கு பொரித்த மீனெடுத்து ஊட்டி ஊட்டினேன். மென்று கூழாக்கிய மீனை புத்தனுக்கு ஆசையாய் ஊட்டினான் அன்னையான என் மகன். நம்புங்கள், பிள்ளையாகி வாய்த்திறந்தான் மரப்பாச்சி புத்தன். அடுத்த கவிதை பெயரிலி. யாரோ என் பழைய பெயர் சொல்லி அழைத்தார். பித்தியொருத்தின் கூந்தலைப் போல கரடுமுரடான அந்த பெயரை, எப்போதோ கழுத்தை திருகி கொன்றொழிக்க முயன்ற கழிவிரக்கம் தொனிக்கும் பெயரை, உச்சி வெயிலில் மொட்டை பாறையேறி மூன்று முறை தலை சுற்றி வீசி எறிந்த அந்த பெயரை, எந்த பெயரை கேட்டால் என் மூச்சு முட்டுமோ? எந்த பெயர் என் அகத்தில் யானைகளாகி பிளிரிடுமோ? எந்த பெயர் என் எல்லா அழுக்காரையும் ஒருங்கே கொண்டு வந்து ஊற்றுமோ? எந்த பெயர் என் மாறிய நிலையின் மீது மலத்தை கொட்டுமோ? எந்த பெயர் எனது அடிமை வாழ்வை நினைவுறுத்துமோ? அதே பெயரைச் சொல்லி யாரோ அழைத்தார். ஒரு திடமான முடிவோடு திரும்பி பார்த்தேன். அந்த யாரோ ஒருவருக்கு கடந்த காலத்தின் காய்ப்பு காய்ச்சிய முகம், அறியாமையை ஏற்றுக்கொள்ளாத அடிமையின் உடல், பேதலித்து பித்து பிடித்து அகந்தையில் பைத்தியமான நாக்கின் கொடுக்கு. எனது பழைய பெயரை சொல்ல சொல்லி சுழலும் கொடுக்கை கடித்து மென்று விழுங்கினேன். நடந்தேன், நடக்கிறேன், நடப்பேன். நன்றி.